Hi friends, welcome to Natural Life Story my channel. தொடர்கதை பார்ட் 6. யாரை இனி பார்க்கவே கூடாது என்று மாமன் வீட்டுக்கு ஓடி போனாலே அந்த சத்தியன். எழுதியவர் ராமச்சந்திரன். கண்ணே கண்மணியே. மதுரா என்பது நீதானே என்று கண்களை விரித்தாள். பேசாமல் நின்றாள் மதுரா. மனோகரன் என்பது உன் தம்பியே தானே? இந்த இரண்டு பேர்களின் டூப்புகள் நீங்கள். இல்லை என்றால் இந்த வேலை உனது தான். உன் தம்பியின் வேலை புல் தரை செதுக்கி பொறுக்கி குப்பை வாரி கொட்டுவதுதான் என்றாள் ஆபிதா ஏகத்தாளமாக. தான் செய்கின்ற வேலை மறந்துவிட்டது மதுரா. புல் தரை செதுக்கி பொறுக்கி குப்பை வாரி கொட்டி அவளுடைய தம்பி செய்யக்கூடிய வேலையா அது? நான் உங்கள் எம்டியை பார்க்க வேண்டும் என்றாள் வேகத்துடன். உன் போல கடைநிலை வேலைக்காரிகள் பார்ப்பதற்கென்று எம்டி 7:30 மணிக்கே வந்து காத்து கொண்டு இருப்பாரா என்றாள் ஆபிதா உதாசீனமாக. அவளுடைய உதாசீனத்தை கவனியாதவள் போல எப்பொழுது வருவார் என்று வினாவினாள் மதுரா. அவளை ஒரு கண்ணால் ஓரக்கண்ணால் ஒரு தரம் பார்த்துவிட்டு 10, 10:30க்கு எம்டி ஆபீஸுக்கு வருவார். அவருடைய செக்ரட்டரியிடம் அனுமதி வாங்கி கொண்டு போய் பார். ஆனால் அதற்குள் வேலைகள் முடிய வேண்டும், சீக்கிரம் என்று விரட்டினாள். இவளுக்கு என்னிடம் ஏன் இந்த வெறுப்பு என்று உள்ளுற யோசித்தாள் மதுரா. அல்லது எல்லோரிடமும் இதே உதாசீனத்துடன் தான் பழகுவாளா? இங்கே இவளுடைய முக்கியத்துவம் தெரியாமல் இவளை எதிர்ப்பதும் சரியில்லை. அதுவும் ஆப்பு அசைத்த குரங்கு போல. வகையாக மாட்டிக்கொண்டிருக்கும் இந்த வேளையில் ஒதுக்கி போய்விடுவதே நல்லது. செய்யும் காரியத்தை பாடுபட்டாகிலும் நிறைவாக செய்யும் பழக்கம் உள்ளவள் என்பதால் ஒரு வார வேலையும் குறை காண முடியாததாகவே நடந்தேறியது. அவ்வப்போது பிறந்த ஏவல்களின்படி அறைகளையும் சுத்தம் செய்யும் பணி முடிந்தது. கடைசியாக மூன்றாவது தளத்தில் ஓர் அறையை சுத்தம் செய்து கொண்டு இருந்தபோது ஜன்னல் வழியே மனோகரன் தென்பட்டான். தெருக்கூடும் துடைப்பம் ஒன்றை கையில் ஏந்தி தோட்டத்தை பொறுக்கிக் கொண்டு இருந்தான். இடையிடையே கைகளை இறுக மூடி திறப்பதையும் விரல்களை இழுத்து விடுவதையும் கண்டபோது எவ்வளவு நேரமாக அவன் இந்த வேலையை செய்திருக்க வேண்டும் என்பது புரிந்தது. கைக்குட்டையை அவ்வப்போது கைகளை துடைத்துக் கொள்வதை பார்த்ததும் மனம் வெகுவாக வலித்தது.
அழுக்குப்பட பிடிக்காத அருமைத் தம்பி. இல்லை, இதை தடுத்து நிறுத்தியே ஆக வேண்டும். இதைவிட மட்டமான வேலையானாலும் சரி, அதை நான் செய்கிறேன். என் தம்பியை விட்டுவிடு அப்பா என்று அந்த முதலாளியிடம் மன்றாடியேனும் கேட்டே ஆக வேண்டும் நிச்சயமாக. அரை வேலை முடிந்ததும் மணியை பார்த்தாள். 10:30 தாண்டி இருந்தது. மடமடவென்று கீழ்த்தளம் சென்று அலுவலக அறையை அடைந்தாள். கீழ்கண்ணால் இவளுடைய சிவந்த முகத்தை பார்த்து உதட்டை சுளித்தபடி அங்கிருந்து வெளியேறினாள் ஆபிதா. எப்படியோ போகட்டும் என்று நினைத்தபடி செக்ரட்டரியை அணுகினாள் மதுரா. எம்டியை பார்க்க வேண்டும் என்று அவள் மூலம் செய்தி அனுப்பினாள். வர சொல்வதாக கூறி ஒரு கதவை காட்டினாள் செக்ரட்டரி பெண். அவள் உள்ளே சென்றதும் தானாக மூடிக்கொண்டது கதவு. உள்ளே அந்த பெரிய மேஜையின் பின்னே இருந்த குஷன் இட்ட சுழல் நாற்காலி காலியாக இருந்தது. ஜன்னல் வழியே எதையோ வெறித்தவாறு அவளுக்கு முதுகு காட்டி நின்று கொண்டிருந்தார் எம்டி. தொண்டையை கனைப்பது மரியாதை குறைவு என்று கருதிய மதுரா, மன்னிக்க வேண்டும் சார் என்றாள் மெல்லிய குரலில். எதற்காக என்று மெல்ல திரும்பினார். இல்லை, திரும்பினான் அவன். மதுராவின் காலடியில் பூமி நழுவியது. வேலை செய்ய தெரியாதது போன்று மூளை மரத்துப் போயிற்று மதுராவுக்கு. வெயிலில் கிடந்த கீரை தண்டாய் கால்கள் துவண்டன. தன் போக்கில் மேஜை மேல் கை ஊன்றி கீழே விழாமல் உடம்பு சமாளித்தது. பிரம்பை தட்டினாற் போல நின்ற அவள் முன்னே அழுத்தமான காலடிகளுடன் வந்து நின்றான் அவன் சத்யன். யாரை இனி பார்க்கவே போவது இல்லை என்று எண்ணி மனம் ஒடிந்திருந்தாளே அந்த சத்யன். யாரை இனி பார்க்கவே கூடாது என்று மாமன் வீட்டிற்கு ஓடிப்போனானே அந்த சத்யன். கேட்டேனே, எந்த குற்றத்திற்காக மன்னிப்பு கேட்கிறாய் என்று என வினாவியபடி வந்து நின்றான் அதே சத்யன். காலடி பூமியோடு 4 ஆண்டுகளும் நழுவிப் போயின. 4 ஆண்டுகள் கடைசியில் கடவுளே. ஓய்ந்திருந்த நேரத்துக்குமா சேர்ந்து இரட்டிப்பு வேகத்துடன் செயல்பட்டது மனது. குழப்பங்கள் தீர்ந்து போயின. புரியாதவை எல்லாம் புரிந்து விட்டன. தண்டனை தம்பிக்கல்ல, தனக்குத்தான் என்பதை தெள்ளத் தெளிவாக உணர்ந்து கொண்டாள்.
எவனைப் பார்த்தாலே மனது தளர்ந்து விடும் என்று ஓடினாளோ அவனிடமே வேலை செய்ய 3 வருடம் ஒப்பந்தம் வேறு. இதிலிருந்து எப்படி மீள்வது? திட்டம் போட்டு இவளை இங்கே கொணர்ந்திருப்பதைப் பார்த்தால் மீட்சிக்கு இடம் அளிப்பவன் போலத் தெரியவில்லையே. ஆனாலும் அவளுடைய சத்யன் இந்த அளவுக்கு இறங்கக் கூடுமா? அவளைப் பழி வாங்குவது அவனுக்கு நியாயமாகப் படலாம். ஆனால் ஓர் அறியாப் பையனைத் தூண்டிக் கொடுத்து நாசமாக்குவது எந்த வகையில் சரியாகும்? இப்படி ஒரு அநியாயக்காரனாக அவளுடைய சத்யன் எப்பொழுது மாறினான்? நம்ப முடியாமல் அவன் முகத்தைப் பார்த்தாள் மதுரா. பார்த்ததும் உறுத்தும் அளவுக்கு வித்தியாசம் தெரிந்தன. அப்பா. எவ்வளவு கடினம் அவைகளில். மேலும் காதோரமாக லேசாகத் தெரியத் தொடங்கியிருந்த பல நரை முடிகள். தெரிந்திருந்த புருவங்கள். இறுகிப் போயிருந்த தாடை. அழுத்த மூடியிருந்த கறுத்த உதடுகள். எல்லாம் ஒரு கருங்கல் சிலையின் கடினத்தை திரும்பத் திரும்ப எடுத்துக் காட்டின. இவனிடம் என்னவென்று எதைச் சொல்வது? திரும்பி கதவை நோக்கி நடக்கலானாள் மதுரா. என் கேள்விக்கு நீ இன்னமும் பதில் சொல்லவில்லை. என்ற சத்யனின் அழுத்தமான குரல் அவளைத் தடுத்தது. என்ன கேள்வி? என்ன கேள்வி? ஓ. எந்தக் குற்றத்திற்காக மன்னிப்பு என்று அந்த எந்தவில் ஓர் அழுத்தம் கொடுத்துக் கேட்டானே அந்தக் கேள்வியாக்குமா? அது ஒரு கேள்வியா? மன்னிக்க வேண்டும் என்று அவள் கூறியது ஒரு சம்பிரதாயச் சொல் என்று தெரியாதா? வேண்டுமென்றே 4 ஆண்டுகளுக்கு முன் நடந்ததைக் குறிப்பு காட்டி அவளைக் குற்றவாளியாக்கிப் பேசுகிறான். அவனிடம் எதையும் சொல்ல முடியாத நிலையில் வெறுமனே தலையசைத்து வைத்தாள் மதுரா. வந்த காரியம்? என்று அடுத்த கேள்வி பிறந்தது. ஒன்றுமில்லை என்று மீண்டும் திரும்பினாள் அவள். எதையுமே அரைகுறையில் விட்டே பழக்கமாகிவிட்டது இல்லையா? என்றான் அவன் வறண்ட குரலில். மீண்டும் மறைபொருளோடு பேச்சு. இந்தக் குத்தலை 3 ஆண்டுகள் தாங்க முடியுமா? உதட்டைக் கடித்துக் கொண்டு மெல்ல நடந்தாள் மதுரா. ஒரு விஷயம் என்ற அவன் குரல் மீண்டும் அவளை நிறுத்தியது. அவரவர் பொறுப்பை அவரவர்தான் நிறைவேற்ற வேண்டும். உன் வேலையை அடுத்தவரைக் கொண்டு செய்யக்கூடாது என்றான் அதிகாரம் காட்டி.
ஆபிதாவின் பார்வையுடைய பொருள் புரிந்தது. அவனிடம் நின்று வாதாட மனம் இல்லாமல் இனி இல்லை என்று கூறிவிட்டு வெளியேறினாள் மதுரா. அங்கே அபிதா தயாராக காத்திருந்தாள். என்னம்மா, இது உன் வேலைதானா என்று தெளிவாயிற்றா? சீக்கிரம் மாப்பை எடுத்துக்கொண்டு வா. ஆபீஸ் அறையில் வந்து சிந்திருக்கிறது. கதை முடிந்தது. நெக்ஸ்ட் கதை தொடர்கதை 7 போடுகிறேன். தொடர்ந்து படியுங்கள். சப்ஸ்கிரைப், லைக், ஷேர், சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் இன்ஃபர்மேஷன் வரும் நான் போடுற கதை. Thank you for வாட்சிங்.